கொள்கையை தன்னுடைய குடும்பத்தை கொள்கை ரீதியாக கொண்டு ஒரு கவிஞராக தன்னுடைய பெயரை மாற்றி பகுத்தறிவு தாசன் என்று பெயர் மாற்றிக் கொண்டு நம்முடைய இயக்கத்திற்கும் ஒரு புரவலராக செயல்படக்கூடிய நம்முடைய அருமை தோழர் பகுத்தறிவு தாசன் அவர்களுக்கு இந்த பெரியார் பேசுகிறார் நிகழ்ச்சியின் சார்பில் ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அதற்கு நம்முடைய மாவட்ட காப்பாளர் ஐயா மு ஐயனார் அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார். இங்க வாங்க, இங்க வாங்க.
போட்டோ எடுக்கணுமா? சரி சரி. ஐயா முகம் திருப்பிங்க, முகம் தெரியுது மாதிரி அப்படி. ஆஹ் அப்படி என்னங்க போதுங்க.
அடுத்து தஞ்சை மாநகர திராவிட செயலாளர் மாண்புமிகு அருமை தோழர், இதற்கு முன்பு நகர பகுத்தறிவாளர் செயலாளராக இருந்து பெரியார் பேசுகிறார் நிகழ்ச்சியோடு இணைந்து பணியாற்றிய நகர செயலாளர் அருமை நண்பர் வீரகுமார் அவர்களுக்கு நம்முடைய பகுத்தறிவாளர் மாவட்ட துணை செயலாளர் மாண்புமிகு ஐயா தங்க வெற்றிவேந்தன் அவர்கள் ஆடையணித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தின் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் ஆசிரியர் அழகிரி அவர்களுக்கு அம்மாப்பேட்டை ஒன்றிய பகுத்தறிவாளர் கழக துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சாலியமங்கலம் ராஜேந்திரன் அவர்கள் ஆடியத்தை சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்க வாங்க, இங்க வாங்க. அடுத்து நம்முடைய நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் இசை நிகழ்ச்சி நடத்தி பாடல்களை பாடிய பகுத்தறிவாளர் மாவட்ட செயலாளர் மாணவி தோழர் பாவலர் பொன்னரசு அவர்களுக்கு தஞ்சை மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் அன்பு நண்பர் சரவணகுமார் அவர்கள் ஆடையணித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து
சொல்லு.
அடுத்து பகுத்தறிவாளர் மாவட்ட அமைப்பாளர் அருமை நண்பர் கௌதமன் அவர்களுக்கு தஞ்சை தெற்கொன்றிய திராவிடர் கழக செயலாளர் அருமை நண்பர் ராமலிங்கம் அவர்கள் ஆணையத்துக்கு சிறப்பு செய்வார்கள்.
இல்ல ஒண்ணு வர அவசரமான ஆளை கா அனுப்பிட்டாங்க.
ஐயா உயரம் மேல ஏறிட்டீங்க, மேல ஏறி.
ஆ கொல்-
அடுத்து எங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று நம்முடைய பெரியார் படிப்பகத்தில் அறிமுகமாகி பெரியார் படிப்பக வாசகர் வட்டத்தில் இருந்து தஞ்சை மாநகர விடுதலை வாசகர் வட்ட அமைப்பாளராக இருந்து அவருடைய பகுத்தறிவாளர்களுக்கு நல்ல ஒரு செயல் வீரராக பணியாற்றி இரவு ஒரு ஒன்று முப்பது மணி வரை எங்களோடு பணியாற்றிய ஏவிஎன் குணசேகரன் அவர்களுக்கு நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அனைத்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு கறி உண் பிரியாணி என்று ஏற்பாடு ஆனவுடன் அதில் அந்த பணியை செய்வதற்கு முன்வந்து முன்வந்த வீதி நாடக கலைத்துறை செயலாளர் மாணவருக்கு ஐயா திருத்தம் சித்தார்த்தன் அவர்களுக்கு நம்முடைய மாநில தஞ்சை மாவட்ட மகளிர் அணி தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கலைச்செல்வி அவர்கள் ஆணையத்துக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க போடுங்க. அடுத்து நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுத்தறிவாளர்கள் துணைத் தலைவர் அருமை நண்பர் நல்ல களப்பணியாளர் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரையாற்றக்கூடிய பெரியார் கண்ணன் மாவட்ட துணைத் தலைவர் பெரியார் கண்ணன் அவர்களுக்கு தஞ்சை ஒன்றிய பகுத்தறிவாளர் செயலாளர் அருமை நண்பர் ஆசிரியர் லட்சுமணசாமி அவர்கள் ஆணையத்துக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீதி நாடகா.
ஹலோ, கடைசியாக இந்த நிகழ்ச்சி நூறாவது நிகழ்ச்சியை தாண்டி அடுத்தது நிகழ்வுக்கு போகக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சோதரர்களுடைய மாநில அமைப்பாளர் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய அதிரடி ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். ஐயா பள்ளி ஐயா அவர்கள்.
கை தட்டுங்க எல்லாரும்.
வா, அவருக்கேவா? அவருக்கேவா? அவருக்கேவா பெண்ணு நடிப்பானது?
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா பாக்குற ஆளுங்களுக்கெல்லாம் புத்தகம் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம எழுத்து முடியும். வல்ல மலைகிரி அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வல்ல மலைகிரி வாங்க. வல்ல மலைகிரி ஐயா அவர்களுக்கு சமூக காப்பணி அமைப்பாளர் இயக்குனர் ஐயா ஐயாமணி அவர்கள் பயனாடை அமைப்பார்.
ஓகேவா?